வணக்கம். இன்னைக்கு உங்க குறிப்புகளை நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம கையில இருக்கிறது இயேசுவோட போதனைகளை பத்தின உங்க குறிப்பு. குறிப்பா மத்தேயு 5:44, 45 வசனங்களை மையமா வச்சிருக்கு. இதோட முக்கிய கருத்துக்கள் என்ன, உங்க குறிப்பு இதுல எதை முக்கியமா காட்டுதுன்னு புரிஞ்சுக்கிறதா நம்ம நோக்கம். சரி, இதுக்குள்ள போகலாமா? முதல்ல உங்க குறிப்போட மைய கருத்து. எதிரிகளை நேசிக்கணும், சபிக்கிறவங்களை ஆசிர்வதிக்கணும், பகைக்கிறவங்களுக்கு நல்லது செய்யணும், துன்பம் படுத்துறவங்களுக்காக ஜெபம் பண்ணணும். இதுதான் மத்தேயு 5:44 சொல்றது. ஆனா இது கேக்குறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கே.
ஆமா, நிச்சயமா. இதுல சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னன்னா, உங்க குறிப்பு சொல்ற மாதிரி இந்த அன்பு பாகுபாடு இல்லாததா இருக்கணும்.
பாகுபாடு இல்லாத அன்பு. ஆமா, மத்தேயு 5:45 உங்க குறிப்பை மேற்கோள் காட்டுது. அதாவது கடவுள் எப்படி நல்லவங்க கெட்டவங்கன்னு பார்க்காம எல்லார் மேலயும் சூரியனை உதிக்க வைக்கிறாரோ,
அடைய பெய்ய வைக்கிறாரோ, அந்த மாதிரி பாரபட்சம் இல்லாம அன்பு காட்டணும்னு சொல்லுது. இது ஒரு செயல் திட்டமாவே இருக்கு.
ஓ, அந்த பாரபட்சம் இல்லாத தன்மை அது நிஜத்துல எப்படிங்க சாத்தியம்? நம்மள வெறுக்கிறவங்க கிட்ட கூட அப்படி அன்பு காட்டுறது அது கொஞ்சம் மனித இயல்புக்கு மாறா தெரியலையா?
கேள்வி சரிதான். இது கஷ்டம்னு உங்க குறிப்பும் ஒத்துக்கொள்ளுது. ஆனா அப்படி செய்யறதால வாழ்க்கையில உண்மையான சமாதானம் கிடைக்கும்னு சொல்லுது.
சமாதானமா?
ஆமா, எதிரிகளே இல்லாத ஒரு நிலை உருவாகும், வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா மாறணும் உங்க குறிப்பு சொல்லுது. இதெல்லாம் மன ரீதியான நன்மைகள்.
ஓ, அப்படியா? மன ரீதியான நன்மைகள் புரியுது. ஆனா உங்க குறிப்புல உடல் நலம் பத்தி ஒரு ஆச்சரியமான விஷயம் இருந்துச்சே.
ஆமாமா.
இரத்த கொதிப்பு மாதிரி நோய்கள் வராம தடுக்குன்னு சொல்றது, அது எப்படிங்க சாத்தியம்? உங்க குறிப்பு என்ன சொல்லுது?
ஆமா, அதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட். அதாவது மன்னிக்கிற பழக்கத்துக்கும் உடல் நலத்துக்கும், குறிப்பா ரத்த அழுத்தத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கலாம்னு உங்க குறிப்பு சுட்டி காட்டுது.
நிஜமாவா?
ஒருவேளை மன்னிக்கிறதால மன அழுத்தம் குறையலாம், இல்ல சமூக உறவுகள் நல்லபடியாகலாம், அதனால இருக்கலாம்னு குறிப்பு சொல்லுது. அது மட்டும் இல்ல, இது வெறும் தத்துவமா இல்லாம நம்ம வாழ்க்கையில செயல்படுத்த வேண்டிய கட்டளை, அதாவது செய்யணும் அப்படிங்கறத உங்க குறிப்பு ரொம்ப அழுத்தமா சொல்லுது. கேட்கறது மட்டும் பார்த்தாது, செயல்தான் முக்கியம்னு.
சரி, இந்த செயல்படுத்துறத பத்தி பேசும்போது ஒரு பொதுவான சந்தேகம் வருமே. இயேசு கடவுள், அவரால முடிஞ்சது. நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்க எப்படி எதிரிகளை நேசிக்க முடியும் இப்படின்னு சிலர் நினைக்கலாம் இல்லையா?
ஆமா, அந்த கேள்வி வரும்.
உங்க குறிப்பு இதை எப்படி பாக்குது?
அந்த எண்ணம் தவறுன்னு உங்க குறிப்பு தெளிவா சொல்லுது. இது இயேசுவுக்கு மட்டும் சொன்னதில்ல, அவரை பின்பற்ற நினைக்கிற எல்லாருக்குமான கட்டளை எது.
ஓ, அப்போ இது எல்லாருக்கும் பொதுவானதா?
ஆமா, நாமளும் இதை செய்யணும், செய்ய முடியுங்கிறது தான் அதோட நிலைப்பாடு. இதை செய்யறதுக்கு ஒரு ஆலோசனையே உங்க குறிப்புல இருக்கு.
அப்படியா? என்ன அது?
தினமும் இயேசுவே, என் எதிரிகளை நான் மன்னிக்கிறேன், என் பாவங்களையும் மன்னிங்க அப்படின்னு ஜெபம் பண்றது. அது ஆரோக்கியத்தை தரும்னு உங்க குறிப்பு சொல்லுது.
தினமும் மன்னிக்கிறதா?
ஆமா, இந்த தினசரி மன்னிப்பு பயிற்சி மூலமா உடல் நலமோ மனநலமோ ஆரோக்கியம் அடைகிறோம்னு மேம்படும்னு ஒரு நேரடி தொடர்பையே காட்டுது. ஆக மொத்தத்துல பார்த்தா உங்க குறிப்பு மத்தேயு 5:44-45 வசனங்களை வச்சு எதிரிகளுக்கிட்டையும் பாகுபாடு இல்லாம அன்பு காட்ட சொல்லுது. சரிதான்.
இது கஷ்டம்தான் ஒத்துக்கிறாங்க. ஆனா பலன்கள் அதிகம். சமாதானம், சந்தோஷம், எதிரிகளே இல்லாத நிலை. ஏன் உடல் ஆரோக்கியம் கூட கிடைக்குமாம். வெறும் பேச்சா இல்லாம செயலா இருக்கணும்னு, இது எல்லாருக்குமே சாத்தியமான கட்டளைன்னு உங்க குறிப்பு வலியுறுத்துது. சரியா சொன்னீங்க. உங்க குறிப்பு சொல்ற ஆழமான கருத்து இதுதான். நீங்க மத்தவங்கள, குறிப்பா உங்க எதிரிகளை எப்படி நடத்துறீங்கங்கிறதுக்கும் உங்க சொந்த மன அமைதிக்கும் உங்க உடல் நலத்துக்கும் நேரடி தொடர்பு இருக்கு. ஓ.
இந்த மன்னிப்புக்கும் உங்க ஆரோக்கியத்துக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது உங்களுக்கு என்ன அர்த்தத்தை தரும்னு நீங்க ஆராய்ஞ்சு பார்க்கலாம்.